Viewers, Pandian store today episode எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பழனி உக்காடுறாங்க. ஆனால் பழனி சாப்பிட உக்காரும் போது நொய்ய நொய்யன்னு ஏதாச்சும் ஒன்று பேசி பழனியோடைய மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சக்தி வேலை இருந்துட்டு அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கடா, அவங்க சாப்பிட தான் வீடுன்னு அப்போ தான் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லி அந்த வீட்டில் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பான் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டான் அப்படின்றலாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழனி எந்திரிச்சிட்டாங்க. டேய் என்னாச்சு, இனிமேல நான் இங்கே இருக்க மாட்டேன், நாங்கள் போறேன்னுவாங்க. அங்கே இருந்து தானே துரத்தி விட்டாங்க, மறுபடியும் அங்கேயே போறேன்னா என்ன அர்த்தம்னுவாங்க. இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு பேஜுக்கும் நான் கேள்வி வாங்கிட்டே இருக்கணும்னு என்ன அவசியம் சொல்லுங்க. இந்த இடத்துல அசிங்கப்பட்டோ அவமானப்பட்டோ என்னால் இருக்க முடியாது, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாரு. இல்லை இனிமேல என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு சங்கடமா இருக்கு அப்பத்தான்றாங்க. இங்க பாரு, இந்த வீட்டுக்கு நான் எப்போனாலும் வருவேன், எப்போனாலும் போவேன், யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன்னா நான் உன்னை பார்க்கறதுக்காக வருவேன், நீ அதெல்லாம் பெருசாக யோசிக்காத அப்பத்தான்றாங்க. நான் கிளம்புறேன்னாங்க. டேய் இங்கே இருந்தேன்னா உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா காலத்துக்கும் சொல்லி காமிப்பீங்க, அந்த கொடுமை எனக்கு எதுக்கு வேண்டாம், அந்த கொடுமையில நான் கஷ்டப்பட விரும்பல சரியா, அதனால நான் போறது தான் நல்லது அப்படின்றாங்க. அப்பதான் நீ இத்தனை நாள் என்ன இங்கே இருக்கணும்னு நினைச்சு நீ ஆசைப்பட்ட நான் இருந்துட்டானே, அப்பப்போ நான் உன்னை பார்க்கறதுக்காக வர நான் கிளம்புறேன்னு சொல்லிடுவாங்க. பாண்டியோட வீட்டில் எல்லாரும் உட்காராங்க. பாண்டிய கோமதி சாப்பிடு, நான் எதுக்கு சாப்பிடணும், என் தம்பி அமுச்சிட்டு சாப்பிடுன்னு சொன்னா நிம்மதியாக சாப்பிடுவேன் நானுன்றாங்க. என் தம்பி இருக்கிறது ஒருத்தன், அவன் இருந்திருந்தா என்ன பிரச்சனை உங்களுக்கு, அவன் போகணும்னு சொல்லிட்டு பிடிவாதமா அவனை அமுச்சு வச்சிட்டீங்க, எப்படிங்க உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்றாங்க. அவனை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறதுக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சொல்ல வர்றதை கேளுன்னு எவ்வளவோ சொல்றாங்க, நீ சொல்ல வர்றதை நான் ஏன் கேட்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கோமதி வந்து பாண்டியன் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு கோமதி நான் பேச விரும்பலங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்னு சொல்லி திட்டி விட்டுருவாங்க. அப்புறம் பழனி வராங்க. மச்சான் நீ என்ன சொன்னாலும் சரி மச்சான், நான் இங்கே தான் இருப்பேன், நான் அடிச்சாலும் சரி ஒச்சாலும் சரி மச்சான் நான் இங்கே தான் இருப்பேன், இங்கிருந்து போக மாட்டேன்னு பழனி சொல்றாங்க. அப்படி வந்துட்டு என்னோட தம்பின்னுவாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடை போடுன்னுவாங்க. என்ன மச்சான் அப்படி பாக்குற, கோமதி அவனுக்கு நல்லா சாப்பாடு போடு மச்சான், சாப்பாடை போட்டு அமுச்சிடலான்னு மட்டும் நினைக்காது, இல்லடா நீ இங்கே இருன்னுவாங்க. அப்படியே மச்சான் ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்து அனுப்புனது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, நான் எவ்வளவு முறை சொன்னேன், நீ கொஞ்சமாச்சும் கேட்டியா மச்சான் நீ அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா இனி நீ எங்கேயும் போக வேண்டாம் சரியா, இங்கே இரு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அக்கானுவாங்க. அக்கா சாப்பிடவே இல்லை நீங்க போன போதுன்னுவாங்க. ஏங்க அப்படி பண்ணிட்டு இருக்கா, உன் உடம்பு கெடுத்துக்கிற, ஃபர்ஸ்ட் சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கோமதி. டே பழனி நீ வீட்டை விட்டு போனது எனக்கு மனசே இல்லடா, இப்படி வீட்டுக்கு வந்த பிறகுதான் எனக்கு போன உயிரே திரும்ப வந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு ரொம்ப ஹாப்பினஸோட இருக்காங்க. அதை பார்க்கும்போது பாண்டியனும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க ராஜி எப்போ வருவாங்கன்னு உள்ள எதிர்பார்க்குறாங்க. கதிர் என்ன ட்ரைனிங் டைம் ஆயிடுச்சு, வீட்டில் சொல்லாத இப்படி ஒரு விஷயம் பண்ணுறதே தப்பு, இது எனக்கு ஏன்னா மனசு கேட்கல, அதெல்லாம் நீ பெருசாக யோசிக்காத, நான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இருந்தாலையும் இங்கே பாரு கண்டிப்பாக உன்னுடைய போலீஸ் ஆசையை நிறைவேற்றணும் கூட ஃபுல் சப்போர்ட்டாக நான் இருக்குன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போகிறாங்க. அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. Thank you.